கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்க sivasamy. உங்களுக்கு தெரியும், vck அந்த மத முதலை தூண்டுகின்ற பாஜகவை கண்டித்து madurai யில வந்து ஒரு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு madurai யை குலுங்கக்கூடிய வகையில, madurai யை சம்பிக்கக்கூடிய வகையில வந்து ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருந்தாங்க. கடந்த காலங்களில் இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட சாதி அமைப்புகள்லாம் சேர்ந்து குன்றம் காப்போம் குமரனை காப்போம் சொல்லிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அதே இடத்துல vck தலைவர் thirumavalavan வந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க நேற்று. அந்த இதுல என்னென்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க என்பதை பத்தி தான் இந்த நேர்காணல்லாம் பார்க்க போறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், நான் வந்து madurai-காரன் தான். madurai யில தான் என்னோட சேனல், இந்த கேள்வி சேனல் வந்து என்னோட தான். நான் தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா பல இந்த thiruparankundram வழக்கை வந்து அந்த ராஜபாளையத்துலேருந்து ஒரு குடும்பம் வந்து வழக்கம் போல அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு வந்து ஆடு, அதை அவங்க எப்படி கந்தூரின்னு சொல்லுவாங்க விளாண்டு, அந்த கந்தூரி விழாவில் வந்து பிரச்சனை பண்ணதுலேருந்து நம்ம இப்போது வரைக்கும் தொடர்ந்து வந்து நம்ம சேனல்ல வந்து கிட்டத்தட்ட அதை பத்தி ஒரு 300-400 வீடியோ கிட்ட போட்டிருப்போம். madurai யில என்ன பிரச்சனை நடந்தாலும் முக்கியமா பார்த்தோம்னா madurai யில மதநல்லிணக்க கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு தொடர்ந்து வந்து இந்த பாஜக இந்து மதவாத கும்பல்கள்லாம், இந்துக்கள் வேறு இந்துத்துவா என்பது வேறு. நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம் வந்து இந்துக்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் கிடையாது, அதை அப்படி பரப்பிக்கிருக்காங்க, இந்துத்துவாவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். அப்ப நான் தொடர்ந்து கவனிச்சுட்டு வருவோம். ஒரு பிரச்சனை அவங்க பண்ணுவாங்க, உடனே பதிலடி மத நல்லிணக்க கூட்டமைப்புல இருந்து வாஞ்சிநாதன் சார், பசும்பொன் சார், அப்புறம் மீதா பன்னினையா, அப்புறம் ஹென்றி தீபன் சார் உள்ளிட்ட கூட்டமைப்பை சேர்ந்த பல கட்சிக்காரங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. முதல் பிரச்சனை அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, அங்கே வந்து நாங்கள் உச்சியில வந்து ஆடு பிரச்சனை பலியிடக்கூடாது, இது ஒரு புனிதமான இடம்னு ஒன்று சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஓகே, புனிதமான இடம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சுன்னா அது பிரச்சனை அப்ப கிடையாது, முடியலை. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மலையை வந்து thiruparankundram மலை சொல்லக்கூடாது, கந்தன் மலைன்னு அறிவிங்கன்னு சொல்லிட்டு முருக பக்தர்கள், பாவம் பக்தர்னாவே ஒரு அப்பாவிகள் ஏமாளிகளா தானே இருப்பாங்க. ஏமாளியருக்கு வந்து பல நேரத்துல பக்தர்னா மாறுறது. ஏன்னா நல்லா இருக்கவன், உழைக்க தெரிஞ்சவன், உழைச்சு நல்லா சம்பாரிச்சுக்கணும், அடுத்தடுத்துக்கு போகணும்னு சொல்ற என்னைக்காவது மோடி என்னைக்காவது இந்த மாதிரி தான் மாலையை போட்டுக்கிட்டு பாத யாத்திரை வந்திருக்காரா? அமித்ஷா இருக்காருல்ல, உள்துறை அமைச்சர்னு சொல்றாரு, நான் கடவுள் பக்தி, நாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம், அவருக்கு சீதாவுக்கு தான் கோயில்னு சொல்லி சொல்றாப்லையே, அவர் இப்படியே மாலையை போட்டு எங்கேயா நடந்திருக்காரா? அங்க விடுங்க, எங்க tamilnaduல ஒரு annamalaiன்னு ஒரு நபர் இருக்கிற முன்னாடி மீடியா பைத்தியம், இதை h raja அது ஒரு பைத்தியம், அப்புறம் nainar நாகேந்திரன் அவர் புதுசா வந்திருக்காரு, புது சங்கியா மாறி இருக்காரு. இவங்கெல்லாம் என்னைக்காவது ஒரு மாலையை போட்டு நான் பாத யாத்திரை போறேன், சபரிமலைக்கு இருமுடியை தூக்கிட்டு போறேன், இருமுடியை கட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது நடந்து போயிருக்காங்களா? எதுவும் கிடையாது. அப்பாவி மக்கள், உழைக்கின்ற மக்கள் தான் வழக்கமா இது பண்ணுவாங்க. இந்த உழைக்கிற மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்பலாம்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் வந்து ராமர் நவமி, ராம யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு பல யாத்திரைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராமர் பாலம் சொல்லிட்டு tamilnaduல ராமநாதபுரம் மாவட்டம் உங்களுக்குலாம் தெரியும், அது ஒரு சும்மா ஒரு மணல் திட்டு கல்லு மாதிரி தான்.
அதை வந்து பார்த்தோம்னா ராமர் வந்து இலங்கைக்கு போகும்போது இந்த பாலத்து மூலியமா தான் போனாரு. அப்பதான் கலைஞர் அவர் கேட்டாரு, அவர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாப்புல அப்ப சொன்னா வடநாட்டு சாமியார்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. ஏய் என்ன எங்க சனாதனத்தை எதிர்த்து பேசுறியா, ஏய் உன் தலையை வந்து சீவிரோமே அப்படின்னு சொன்னா அவர் வந்து நானே சீவி ரொம்ப நாள் ஆச்சுப்பா தலைவா, வாப்பா சீப்பான்ற மாதிரி ஒரு கருத்து வச்சாரு. அது ஒரு காமெடியான ஒரு சம்பவம். அப்படிதான் ராமருக்கு தமிழ்நாட்டுல மரியாதை இருக்கு. ஏன்னா நீ கடவுள்னு சொன்னா அவர் பறந்து போயிருக்கணும், அவருக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. அவர் சக்தியை வச்சே தூக்கிட்டு வந்திருக்கலாம். அவர் எதுக்கு பாலம் போடணும்? அதை அணில்கள்லாம் தடவி கொடுத்தாரு, அதனாலதான் கோடு விழுந்துச்சு, அணில்கள்லாம் போட்டுச்சுன்னு சொல்லி ஒரு கூத்தெல்லாம் பண்ணுவாங்க. அது ரெண்டாவது கதை. அப்போ பொதுவாகவே இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான மூட நம்பிக்கையில வந்து நம்மளாம் ஏத்துக்கிற மாட்டோம், அப்படிதான் போய்க்கிருக்கோம். ஆனா அந்த கதையில எடுத்து ஒன்றும் பண்ண முடியாதவங்க இடையில பாஜக தலைவர் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டுல அடிப்படை பிரச்சனைலாம் அவங்க கிடையாது. ஒண்ணு ஆளுகின்ற ஆட்சி வந்து குடசை கொடுக்கணும். அது அதிமுக திமுக, முன்னாடி அதிமுக இருக்கும். அப்ப எல்முருகன் உங்களுக்குலாம் தெரியும், எடப்பாடி பழனிசாமி கையில போட்டாங்க. ஆஹா நமக்கு வாய்த்த ஒரு நல்ல அடிமை எடப்பாடி பழனிசாமி தான்ட்டு எடப்பாடி பழனிசாமி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவர் அம்புழுது குதிரை சவாரி பண்ணிக்கிட்டு ஒரு 4 இடத்த ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன் 2021. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா எல்முருகன் வந்து நான் திருத்தணியில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல் யாத்திரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமரை தூக்குனாங்க, ஒன்றும் பண்ண முடியல. விநாயகரை தூக்கி ஒன்றும் பண்ண முடியல. ஆனா பாட்டு நல்லா போட்டு வச்சிருவாங்க எல்லா கடவுளுக்கும். அங்கிட்டு விநாயகருக்கு ஒரு 10-20 நல்ல பாட்டு இருக்கும். அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகும்ல, அப்படியே கேட்டோன்னு அப்படியே நரம்பு புடைக்கும். அம்மன்ல இருந்து காளியாத்தால இருந்து ரணகாளி, வீரகாளி, முனியாண்டி, செல்லாயி அந்த மாதிரி பல சாமிகளுக்கு இப்பெல்லாம் நரம்பு பிடிக்கிற மாதிரி புடைக்கிற மாதிரி பல பாட்டுகள்லாம் போட்டு வச்சிருவாங்க. அப்போ வேலை யாத்திரை பண்ணி அந்த தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து செவிட்டடி கொடுத்தாங்க. எங்களுக்கு பக்தின்றது வந்து எங்க மனசுல இருக்கும், நாங்கள் கடவுளை கும்பிடுவோம், நாங்கள் பாத யாத்திரை போறோமோ, ஸோ இருமுடி கட்டிட்டு போறோமோ, மாரியாத்தாக்கு போறோமோ, காளியாத்தாக்கு போறோமோ, ஓம் சக்திக்கு போறோமோ, ஆனா அவனை ஓட்டு போட முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டிட்டாங்க. அப்புறம் பார்த்தோம்னா annamalai என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரையை தொடங்கி போக்கியிருந்தாரு. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, இப்படி மக்கள் வந்து அப்பாவியா இருக்க ஒரு இதை வச்சுதான் இது பண்ணி ஒரு madurai பழங்காலத்துல ஒரு கூட்டம், அதுக்கு வந்து பல மாவட்டங்களில் காசை கொடுத்து திரட்டி வந்து அதுல கூட நிறைய பஞ்சாயத்து கூட இருக்கு. எனக்கு 200 தரல, 300 தரல, அப்ப எனக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு கூட்டு வந்தான்ப்பா, அதெல்லாம் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அங்கிட்டு வேற கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் முருகன் மாநாடுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சாங்க. அப்ப இந்த மாநாடுகள்லாம் போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது madurai யில அண்மையில பார்த்தோம்னா இந்த கார்த்திகை தீபம். இப்ப நானும் ஒரு இந்து தான், பேட்டி கொடுக்குற நானும் இந்து தான், பேசின நான் thirumavalavan அவர்களும் இந்து தான். அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட கிட்டத்தட்ட 90-95% பேர் இந்துக்கள் தான். அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு இது வந்து ராம ரவிக்குமார் மாதிரி, ஏப்பா எனக்கு அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துறது பிடிக்கல, thiruparamkundram அந்த சன்னதி இருக்கு பாத்தீங்களா, அந்த கருவறை, அது பக்கத்துல ஒரு தீபம் ஏத்துனாதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி வழக்கு போட்டா நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுப்பாங்களா என்ற ஒரு கேள்விகளையும் எழுந்துக்கு இருக்கு. ராம ரவிக்குமார் யாருங்க? இந்த ஒரு கோயில், இந்த கோயில் வந்து நம்மளுடைய கோயில், அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, இந்து அறநிலைத்துறையினுடைய கீழே இருக்கு. இது அந்த கோயில்ல எந்த நல்லது கெட்டது பண்ணாலும் அவங்க தானே. இப்ப நம்மளே ஒரு கோயில் கட்டுறோம், ஒரு சின்னதா ஒரு 100 குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு ஜாதி கட்டமைப்பு உள்ள ஒரு மக்கள் வந்து கோயில்னு சொன்னாவே அது ஒரு ஜாதிய கட்டமைப்புல தான் இருக்கும். அப்ப அதுல இருக்கவங்க ஒரு கும்பன்னாவோ அந்த இடங்கள்ல அந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு 10 ஜாதி இருந்தாங்கன்னா அந்த 10 ஜாதிக்காரங்க எல்லாமே சொல்லிட முடியாது. 10 ஜாதிக்காரங்க சொல்ற மாதிரிலாம் அந்த கோயிலெல்லாம் நடைமுறைப்படுத்திட மாட்டாங்க. இப்ப நானே இருக்கேன்னா எங்க சார்ந்த கோயில் இருக்காங்கன்னா அந்த கோயில சொல்லுவேன், இந்த இது பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் நான் சொன்னா கூட அங்க நான் மரியாதைக்காரன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. கோயில்னு சொன்னாவே அந்த கோயில் முக்கியஸ்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது பாப்போம்னு சொல்லிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு ஏதாவது பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவாங்க. அப்போ இப்படி ஒரு சாதாரண ஒரு 100 குடும்பம் உள்ள ஒரு கோயில் <laughs> இருக்கிறதுலே எப்படின்னா tamilnadu முழுவதும், அதாவது தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்கள்ல பக்தர்களாக கூடிய முருகன் கோயிலை நிர்வகிக்கும் போது அந்த அரசாங்கம் என்ன பண்ணணுமோ அதான் பண்ணணும். அதே மாதிரி வருட வருடம் கிட்டத்தட்ட ஒரு 100 வருடம் வந்து எங்கே தீபம் ஏற்றுவாங்களோ அதே இடங்கள்ல வந்து தீபம் ஏற்றிட்டாங்க. அந்த சங்கிப்பையில வந்து பார்த்தோம்னா மேலே வந்து ஒரு சர்வேக்கல் இருக்கு, அங்கேயே தான் சொல்லியிருந்தாங்க. அந்த சர்வேக்கல் அப்படின்னு சொல்ல வச்சுட்டு தொடர்ந்து வந்து madurai ஒரு 15-20 நாளா வந்து இப்போ பதட்டமா வச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு பதிலடி கொடுக்குறதுக்காக தான் thirumavalavan வந்து வந்துட்டாங்க. வந்து நல்லா ஒரு சூப்பரான பேச்சு. அந்த பேச்சை வந்து நான் சொல்லி தெரியணும் இல்லை, நீங்களாம் பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் கேட்டிருப்பீங்க, நான் கேட்டு முடிச்சிருப்பீங்க. அதுல சங்கீத போட்டு பொழக்கிறாங்க விட்டு, நீ என்னென்ன தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடின, மெட்ரோக்காக என்னைக்கா போராடி இருக்கியா, madurai மக்கள் என்னைக்கா முன்னேறணும் போராடி இருக்கியா, நீ சொல்லக்கூடிய இந்துக்கள் இப்ப வேங்கவேல் வேங்கவேல்னு பேசுறியே, அந்த வேங்கவேலுக்காக நீ ஏன் வரல, திருமாவளவன் வரலன்னு சொல்லிட்டு நீ kasthuri கேக்குது, நீ ஏமா வரல, நீ இன்னைக்கு thiruparankundram கோயில்ல பிரச்சனைன்னு சொன்னா வர, மேல்பாதியில இது மாதிரியான பிரச்சனை நடந்துச்சுல, அங்க அப்படிதானே பறையர் சமூக மக்கள் வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் சொல்லும் போது பாமக பாலு சொல்லிக்கிருந்தார்ல, அப்ப எங்கம்மா போனேன்? இப்ப நானா வந்து என்னோட வாய்ஸ்ல நார்மலா சொன்னா எங்க புடுங்க போனீங்கன்னு கூட கேட்பேன், ஏன் அன்னைக்கு புடுங்க வரல அப்படின்னு கூட சொல்லக்கூடிய லெவலில் தான் இருப்பேன். நம்ம பொது ஊடகன்றனால ஒரு நாகரிகம் கருதி பேச வேண்டிய சூழல் இருக்கு. அதே மாதிரிதான் விருதுநகர் மாவட்டம் ஆவியூர்ல என்ன நடந்துச்சு, எல்லா ஊர்ல எங்க ஊர்ல இதே மாதிரியான பிரச்சனை இருக்கு. அப்ப விருதுநகர் மாவட்டம் ஆவியூர்ல என்ன நடக்கும்போது பொதுப்பதில் அவங்க ஒரு கோயில் கும்பிட்றாங்க, பொதுப்பதில் முளைப்பாரி எடுத்துட்டு போறோம்னு சொன்னதுக்கு அங்க சாதி இந்துக்களை விட மாட்டாங்க. அதோட நிப்பாட்டினாங்கன்னு பார்த்தோம்னா அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா முடி வெட்டுற கடையில இது பண்றது கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கறது கிடையாது, டீ கிளாஸ் கடையில வந்து டீ கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரிலாம் பழைய பெரிய குடும்பம்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா உத்தப்புறம் அந்த ராம ரவிக்குமார்னு ஒருத்தர் நபர் வந்து இந்த முருகன் கோயில்ல வந்து நான் இந்து பக்தன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் இருக்கக்கூடிய ஊர்ல கூட அங்க ஊர்ல தேவேந்திர மக்களுக்கு வந்து வழிபாட்டு உரிமை வந்து மறுக்கப்படுது. நாங்க கூட வேற மதத்துக்கு மாறணும் அப்படின்னு கூட ஒரு செய்தியை கூட வெளியானது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல சங்கிகளுக்கு என்ன திடீர்னு இந்துக்கள் மேல பாசம்? அதெல்லாம் பாசம் கிடையாது, வேஷம். 4 வருஷமா திமுக தலைவரான ஸ்டாலின் அவருடைய ஆட்சி தான் நடக்குது. 4 வருஷமா அவங்களை thiruparamkundram தெரியலையா? 4 வருஷமா அந்த இந்துக்கள் தெரியலையா? 4 வருஷமா இந்துக்களுடைய ஒற்றுமை தெரியலையா? இப்ப என்ன திடீர்னு வந்து ஒரு 6 மாசம் திடீர் பாசம்? அப்ப இதெல்லாம் பாசம் கிடையாது, ஒரு வேஷம். 2026 தேர்தலில் வந்து நமக்கான வாக்கு வங்கி வரணும். அதுக்கு யாருன்னு பார்த்தோம்னா இங்க இந்துக்கள் வந்து நான் அப்படி இப்படின்னு கிடக்காங்க, முருகபக்தரா இருக்காங்க. இப்போ காளி எடுத்தா கூட என்ன பண்றது தெரியல. அனுமன்னு எடுக்க முடியாது, பிள்ளையாரும் எடுக்க முடியாது. பிள்ளையாருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையா, பிள்ளையாருக்கு யாரும் மாலை போடுறது கிடையாது. அவன் ஒரு வைபாக்கணுமா ஒரு சிலையை செய்வாங்க, ஒரு 5000 10,000 ஒரு சிலையை வாங்கிட்டு வருவாங்க. 3 நாள் ஒரு பாட்டை போட்டு குத்துப்பாட்டை போட்டு நேரா அந்த ஊர்ல கம்மாக்கரை இருக்காங்க நல்லா தூக்கி போட்டு பிள்ளையார மிதிச்சு அதை குடும்பம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிதான் பண்ணுவாங்க. அப்ப இவங்க வந்து 2026 தேர்தலை நோக்கி தான் அந்த பல கருத்துக்கள் வைக்கிறாங்க. அதுக்கு புது புது அடிமைகள், புது புது RSS போல இறங்கிருக்காங்க. 2 நம்பர்கள் வந்து அண்ணன் நேற்று திருமாவளவன் அவர்களே நேற்று சொன்னாங்க. seeman அவர்களையும் vijay அவர்களையும் வந்து போட்டு போல போல பொழந்துட்டாங்க. நான் கூட seeman அவர்களை வந்து ஒரு நார்மலா நினைச்சேன். ஆனா பார்த்தோம்னா ஒரு முழு சங்கி. அது வந்து இவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. நான் தமிழ் தேசிய கடப்பாறையை வச்சுக்கிட்டு திராவிடத்தை ஒழிப்பேன், பெரியாரை ஒழிப்பேன் சொன்னா அவரோட கட்சி, அவர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். நம்ம சொல்ற கொள்கையை அவர் ஏத்துக்கிற மாட்டாருன்னு கூட விட்டுடலாம். பிராமணிய கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை எதிர்ப்பேன்னு சொன்னோன்னா அயோத்திதாச பண்டிதருக்கே ஒரு எதிராக இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து கடுமையாக சாடியிருப்பாங்க. அதே மாதிரி vijay நம்ம இந்த இடத்துல ஏன் கிழிச்சு ஒண்ணு சொன்னோம்னா, seeman அவர்கள் வந்து பிராமண கடப்பாறையை கொண்டு பெரியாரைத்தான் திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொல்லும்போது உனக்கு யாரும் முதல் கொள்கை வழிகாட்டியா இருக்குது? பெரியார் தானே. இப்ப பெரியாரை சொல்லும் போது நீ ஏன் வாயை மூடிக்கி இருக்க? அப்ப நம்ம கேள்வி எழும்ப எழும்பாதான், இப்ப ஏன் நீ பேச மாட்ற? அப்ப நீ யாரு, யாரோட நபரு? அப்ப சும்மா போட்ட அளவுல போட்டு விடு, எல்லாரும் இருக்காங்க மேல பெரியார் அம்பேத்கர், போதுமையா. இன்னும் 2 பேர் வந்துருப்பா, எங்க ஜாதி தலைவர் ஒரு ஆள் இருக்காருப்பா, எங்க ஊர்ல நல்லா போறானோ அப்படியா, இன்னும் 2 ஏத்திக்க. ஆனா அந்த 5 பேர் தான் எங்களை செட்டப்பு. உங்க மாவட்டத்துக்கு தெரிஞ்சா நீ ஒரு 10 தலைவர் போட்டுப்பாங்கட்டா, என்ன அங்கிட்ட என்ன தேவைப்படுது? ராமசாமி படையாச்சியா போட்டுக்கப்பா, யாரு இவர் இருக்காரா குருவா போட்டுக்கப்பா, இங்கிட்ட யாருப்பா போடணும், அயோத்திதாச பண்டிதர் போட்டுக்கப்பா, அங்கிட்டு போனா தியாகி மோனசன் அவர் போட்டுக்கப்பா, இங்கிட்டு போனா தாத்தா ரெட்டமணி சீனிவாசன் அவர் போட்டுக்கோ, இங்கிட்டு போங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேர்வையா போட்டுக்கப்பா, இவ்வளவுதான்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு நபராக தான் இருக்காரே தவிர இவருக்குன்னு ஒரு கொள்கையே கிடையாது. இவர் கட்சிக்காரங்களா அப்படி இருக்காங்களா அப்படியும் அவங்களும் கிடையாது. அப்ப இது போன்ற தற்கூரிகளையும் சங்கிகளையும் சனாதன கும்பலையும் விரட்டி அடிக்க ஆனா திருமாவளவன் அவர்களுடைய எடுத்த இந்த முன்னெடுப்பு காலத்தினுடைய தேவை. இந்த முன்னெடுப்பு போன்ற பல முன்னெடுப்புகள்லாம் வரணும். அப்பதான் சங்கிகளை தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்ட முடியும். இவ்வளவு நேரம் நம்மளுடைய காணொலியை வந்து பொறுமையா கேட்டிருந்தீங்க. மிக்க நன்றி.